ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாருமே ஒரே மாதிரி புடவை கட்டிட்டு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்னைக்கு கரிநாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லெல்லாம் டவர் கிடைக்கிறதில்ல. அதனால் பார்த்திங்கன்னா பெங்களூருக்கு வந்துட்டு தான் ஒவ்வொரு வீடியோவாக நான் அப்லோடு பண்ணுவேன். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ பெங்களூர் வந்துட்டு வாய்ஸ் தான் கொடுத்துருப்பேன். நிறைய பார்த்திங்கன்னா சவுண்டாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக வாய்ஸ் கொடுத்து தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கூலி ஆட்டோன்னு சொல்லிட்டு போகிறோம். இப்போ மாடு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டு போகிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாங்கரைக்கு தான். எங்கள் ஊர் வந்து மாங்கரை பஞ்சாயத்து. மாங்கரையில் வந்து பார்த்திங்கன்னா 7 கிராமும் ஒன்றா ஒவ்வொரு ஊர்லேருந்தும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கூலி வரும். 7 ஊர் கூலியும் பார்த்திங்கன்னா அங்கே பிடிச்சிட்டு போயிட்டு அங்கே தான் கூலி ஆடுவோம். பெருசாக மண்டெல்லாம் இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து இப்போ வந்துட்டு ஒரு 3 மணி 3:30 இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூலி பிடிச்சிட்டு போகிறாங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா மாங்கரைக்கு பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்ரு எங்கள் ஊருக்கும் மாங்கரைக்கும். எல்லா ஊர்லேருந்தும் பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து சேருவாங்க 7 கிராமமும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ பிடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயில். இது கும்பாபிஷேகம் வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் கிளம்புறாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்த்திங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகியே பார்த்திங்கன்னா 20 வருஷம் ஆயிடுச்சு. கூலியெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் தான் பின்னாடி வண்டியில் போவோம், நடந்தும் போவோம். இப்போ ஒரு எனக்கு கல்யாணம் ஆகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு அதுக்கு 10 வருஷமாகவே நாங்கள் நடந்து போய் தான் கூலி பார்த்தோம். இப்போ தான் பார்த்திங்கன்னா வண்டி இருக்குது, வண்டியில் போயிடுறோம். நாங்களும் பார்த்திங்கன்னா எல்லோரும் முன்னாடி கூலி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே பின்னாடி நடந்து போயிட்டுருக்கோம். இது பாருங்கள் எவ்வளோ வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மண்டுக்கு வந்துட்டோம். எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். 7 ஊரும் சேர்றதுனால பார்த்திங்கன்னா சரியான கூட்டங்க. எனக்கு என்னவோ இந்த வருஷம் நிறைய கூட்டம் வந்த மாதிரி இருந்துச்சு. வந்து பார்த்திங்கன்னா கூலி ஆடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தாங்க கூலி ஆட்டம். போன வருஷம் கூலி ஆடலை. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்களுது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கூலி ஆடுறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஒரு கூலியும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பயமாகவே இருந்துச்சு. ஒவ்வொரு மாடும் பார்த்திங்கன்னா ஆளுங்களை வந்து முட்டுறதுக்கு தாங்க போச்சு. எனக்கு ஒரே பயம். நானும் சவுண்டு போட்டுட்டே இருந்தேன். என்னை அறியாமே நான் பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் எல்லாம் தள்ளி இருங்க, இப்படி இருங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பாருங்கள், ஆள் மேலே வர மாதிரியே வரும். நான்லாம் சேஃபாக தான் மேலே தான் இருந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாடுமே இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக தான் இருந்துச்சு. ஜனங்கள்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் தான் நின்றுட்டுருக்காங்க. அதனால பார்த்திங்கன்னா நேராக போனால் ஆளுங்களே முட்டுறதுக்கே போதுங்க. அது நான் பார்த்தாலே எனக்கு ஒரே பயமாக இருந்துச்சு இந்த வருஷமெல்லாம் எனக்கு.
எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் பையனும் பார்த்திங்கன்னா ஒரு சைடு போயிட்டாங்க. அவங்க எங்கே போனாங்க எங்கே இருந்தாங்கன்னு கூட எனக்கு தெரியல. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மட்டும்தான், நாலா பக்கமும் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருந்துச்சு. நான் இருந்த பக்கம் மட்டும் எடுத்தேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கூட்டம் வேறு, எங்கே போயும் எடுக்கிறதுக்கும் முடியல. அதனால் நான் இருந்த இடத்துக்கிட்ட மட்டும் எடுத்தது இவ்வளோதாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் இப்போ பாருங்கள், ஒன்று பின்னாடி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். போலீஸும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நிறைய பேர் தான் வந்திருந்தாங்க எல்லா வருஷத்துக்குன்னா. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இது நான் நின்றுட்டு இருந்த முன்னாடி பக்கம் இருக்கிறது மட்டும்தாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அந்த சைடு அந்த சைடுன்ட்டு மூணு பக்கமும் இன்னும் நிறைய கூட்டம். இந்த வருஷம் ஃபுல்லாக கூட்டம்தான். இந்த மாடெல்லாம் பார்த்துட்டு பார்த்திங்கன்னா நான் பயந்தே போயிட்டேன். அது ஓடுறதை பார்த்தாலே எனக்கு பயம், ஒரே பயம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஒருத்தர் எங்கள் ஊருக்காரங்களே தான் லைட்டாக பாஞ்சிடுச்சு நெஞ்சில் வந்துட்டு தையல் 3 நாள் தையல் போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி மண்டுக்கு போகணும், இப்படி கூலியாட்டம் பார்க்கணுன்னாலே கொஞ்சம் பயந்துட்டு தான் வருவேன். எனக்கெல்லாம் பயம் இல்லை, நான் சேஃபாக நின்றுப்பேன். எங்கள் பையன்தான் எங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே வருவேன். மற்ற பேட்டுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூலி ஆட்டம் இருந்தால் தான் எங்களுக்கு வந்து பொங்கல் மாதிரி இருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கல் மாதிரி இருக்காது. நான் ஊர்லேயே இருக்கிறதுனால பொங்கல் மாதிரி தெரியாது. இங்கே வந்துட்டு இந்த மாதிரி பார்த்துட்டு போனால் தான் பொங்கல் மாதிரி எங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும். ஒரு மாடு வந்து கூலி மாடு வந்து இப்படி போச்சுன்னா தான் இன்னொன்று வரும். ஒவ்வொரு டைமில் பார்த்திங்கன்னா ஒன்று பின்னாடி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். இது கொஞ்சம் சரியாக போகாத மாதிரி தான் போச்சு. ஒன்று பின்னாடி பார்த்திங்கன்னா ஒன்று வந்துகிட்டே இருக்கும். சுற்றுவாங்க, 3 சுற்று சுற்றுவாங்க, மொத்தம் 3 சுற்று. ஒரு ஊருக்காரங்க வந்து 3 சுற்று சுற்றணும். எல்லா ஊர் கூலி வந்ததுக்கப்புறம் பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சுற்றுவாங்க. 3 சுற்று சுற்றிட்டா அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஊருக்கு பிடிச்சிட்டு போயிடலாம். அந்த 3 சுற்று சுற்றுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பயமாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஊர்லெல்லாம் இந்த மாதிரி கூலி ஆட்டம் ஆடுறாங்களா என்னான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் இப்படி இந்த மாதிரி தான் இருக்கும். போன வருஷம் கூட நான் போட்டிருப்பேனா இருக்கும். வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போன வருஷத்துக்குன்னு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கூட்டமும் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நல்லாவும் இருந்துச்சு. போன வருஷம் போட்டிருக்க மாட்டேன், அதுக்கு முன்னாடி வருஷம் தான் போட்டிருப்பேன். போன வருஷம் எங்களதோடது இல்லை. பாருங்கள், ஒன்று போச்சுன்னா ஒன்று பின்னாடி வந்துடும். கவுரு பார்த்திங்கன்னா போலீஸ்காரங்க அங்கே பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அவங்க பிடிச்சி விட்டாலுமே பார்த்திங்கன்னா வந்துடுது. மாடு வந்து பார்த்திங்கன்னா சல்லுன்னு வந்துடுது.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இது வந்து ஒவ்வொரு ஊருங்க மாங்கரை பஞ்சாயத்து. பாருங்கள் எப்படி முட்டை போயிடுச்சுங்க. அப்படி இப்போ சாமி அப்போல்லாம் நான் பயந்தே போயிட்டேங்க. நானும் வந்து சேஃபாக தான் மேலே தான் நின்றுருந்தேன். இருந்தாலும் பக்கம் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். எல்லாம் அந்த மாடு முட்ட ஆரம்பிச்சது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ இதாக இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா பார்த்தாலே எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. எனக்கு ஒரே பயந்தான் ஆயிடுச்சு. கீழே நிற்கிறது அதுக்கே நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கவே மாட்டேன். கூட்டமாக இருந்தாலும் அந்த விளையாடுற அந்த கூலி இடத்த பார்க்கலனா கூட சரி சேஃபாக மேலே ஏறி நின்று அங்கே பாருங்கள். இதுதாங்க செம்மையாக போர்ஸாக இருந்துச்சு. அவங்க வந்து பின்னாடி இருக்கிறவங்க இழுத்தும் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. அது போச்சுன்னா அப்படியே சர்ருன்னு போயிடுது. பாருங்கள், அதுக்கு பின்னாடி இன்னொன்று வந்துருச்சுங்க. ஒன்று பின்னாடி ஒன்று வந்துடுது மாடு. அதனால் பார்த்திங்கன்னா பின்னாடி பிடிச்சினுங்கிறவங்க இல்லை முன்னாடி பிடிச்சிங்கிறவங்களுக்கு பயம். பாரு, இதுவுமே அப்படி தாங்க போகும். நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமாக இருந்துச்சு. பார்க்கலாம், இந்த வருஷம் நல்லா போச்சு. அடுத்த வருஷம் எங்களுது இல்லைங்க, அதுக்கு அடுத்த வருஷம்தான். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த மாடு தான் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணுது. எனக்கு அந்த மாடை பார்த்தாலே பயமாயிடுச்சு. இது நான் இருந்ததை மட்டும் எடுத்தது தாங்க. இன்னும் சுற்றியுமே இருக்குது, ஜனங்களும் இருக்காங்க. அந்த சைடெல்லாம் நான் போய் எடுக்க முடியாது, ஃபுல் கூட்டம், எடுக்கவே முடியாது. சரி நம்ம இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்கும் அப்படியே ஒன்று போட்டுருங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நிறைய வியூஸ் வருவாங்க. எங்கள் ஊர் கூலி ஆட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ இதாக போகுதுங்க பாருங்கள். எனக்கு அதெல்லாம் பார்த்து பயமே ஆயிடுச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா 3 சுற்று சுற்றினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சவுண்டும் ஒன்றும் கொடுக்க முடியாது. சவுண்டு பார்த்திங்கன்னா கர கர கரன்னு நிறைய சவுண்டு வர மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து சவுண்டை கட் பண்ணிட்டு வாய்ஸ் கொடுத்தா போட்டேங்க. இதுதாங்க எங்கள் ஊர் கூலி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் ஊர் கூலியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் ஆடிச்சு. எங்கள் ஊர் சின்ன ஊராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா மாடு பிடிக்கலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. பெரிய ஊராக இருக்கும். அவங்க ஊரில் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் பிடிப்பாங்க. எங்கள் ஊர் சின்னதாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கூலி பிடிச்சாங்க.
இந்த மாடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக தாங்க இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கூலியுமே நல்லா தான் ஆடிச்சு பார்க்குறதுக்கு. என்னென்னமோ பண்ணுறாங்க பாருங்கள். எனக்கு ஒவ்வொரு மாடும் முட்டை வரும்போது ஒரே பயமாக இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரியான கூட்டங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆன புதுசுலேருந்து ஒரு 10 வருஷம் நான் நடந்து வந்து தான் பார்த்துட்டு போவேன். 2 கிலோமீட்டர் எல்லாருமே நடந்து தான் வருவாங்க. அதிகமாக யார்கிட்டயும் வண்டி இருக்காது. நடந்து வந்து தான் பார்த்துட்டு போவோம். நாங்கள் திரும்ப நடந்தே போவோம். அப்போ கொஞ்சம் நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் கூலி ஆட்டமெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், நல்லா சலங்கு சலங்குன்னு இந்த மாடு சரியாக இருந்துச்சுங்க. நல்லா பெருசாகவும் இருக்குது. அப்படியே சலங்கு சலங்குன்னு வந்ததை பார்த்தாலே பயமாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ பேர் மாடு இருக்குது. பிடிக்கிறதுக்கு அதிகமாக ஆள் இல்லை. உங்கள் ஊர்லெல்லாம் இப்படி தான் பண்டிகை போச்சான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி கூலி ஆட்டம் இருந்துச்சு, எப்படி ஜாலியாக போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பண்டிகையெல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் இப்போ தான் வந்துட்டு வீடியோவே போடுறேன். எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.